வணக்கம். silapathigaram கிளைக்கதைகளுக்கு கிடைத்த வரவேற்பை பார்க்குறப்ப அடுத்தடுத்து வரக்கூடிய ஐம்பெருங்காப்பியங்களில் இருக்கக்கூடிய அந்த கிளைக்கதைகளை சொல்லலாம்னு ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. இப்போ நம்ம manimegalai பார்ப்போம். manimegalai இரட்டை காப்பியங்கள்னு சொல்லலாம். silapathigaram ரெண்டாம் பகுதி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எந்த இடத்துல silapathigaram முடியுதோ அங்கேருந்து தொடங்கும். manimegalai வந்து கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த அந்த மகள். இந்த கதை, இந்த அவர் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்வது இதுதான். முதன் முதலில் பெண்ணின் பேரில் எழுதப்பட்ட காப்பியம் இதுதான். இதனுடைய ஆசிரியர் யார் என்றால் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். ஊர் மதுரை. கூலவாணிகம்ங்கிறது தொழில். எல்லா புலவரும் வேலையெடுத்து போய் பாட்டு எழுதுனாங்கன்னு நம்ம நினைக்கக்கூடாது. கூலவாணிகம் என்பது என்ன அப்படின்னா மளிகை பொருள்களை விற்றல் அல்லது வைக்கோல். இப்படி கூலத்துக்கு ரெண்டு பொருள் இருக்குது. அவர் தான் இதை எழுதுகிறார். முக்கியமாக ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கிறணும், silapathigaram சமண நூல் என்றால் manimegalai பௌத்த நூல். பௌத்த மதம் பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் பாலி மொழி தெரிந்திருக்க வேண்டும். நான் நினைக்கிறேன் சீத்தலை சாத்தனார் பாலி மொழி அறிந்தவராக இருந்திருக்க வேண்டும். பாலி மொழிதான் புத்தர் மக்களிடத்திலே பேசிய மொழி. இப்போது பாலித்தீவு என்று இருக்கிறது. நான் அங்கே கூட போயிட்டு வந்தேன். அங்கே manimegalaiக்கு கோயில் இருக்கிறதையும் நான் பார்த்தேன். இந்த manimegalaiயில் அவள் துறவு காணுகின்ற, துறவு நிலை ஏற்கின்ற செய்தியெல்லாம் நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் வரக்கூடிய கதைகள் அற்புதமான கதைகள்லாம் இருக்குது. அதில் ஒரு கதை முக்கியமான ஒன்று, ஆதிரை பிச்சையிட்ட காதை ஒரு பகுதி உண்டு. அந்த ஆதிரையின் கணவன் சாதுகன். சாதுகனை பற்றிய கதை செய்தியை தான் நாம் பார்க்க போகிறோம். சாதுகன் என்பவன் என்ன பண்ணுறான், கோவலன் மாதிரியே தன்னுடைய பொருளை எல்லாம் இழந்துட்டு சரி இனிமேல் இந்த ஊரில் இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு அவன் என்ன செய்றான், கப்பலில் வணிகம் செய்வதற்காக புறப்பட்டு போகிறான். போகிற வழியில் அந்த கப்பல் புயலால் தா தாக்குண்டு உடஞ்சி போய் எல்லாரும் மூழ்கிடுறாங்க. இவன் மற்ற தப்பிச்சு ஒரு தீவில் கரையிடுறான். நாகர்கள் வாழும் தீவு அந்த தீவு. அந்த தீவில் என்ன பெரிய கொடுமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வாழுகிற மனிதர்கள் ட்ரைபல்ஸ், அதாவது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த அந்த பழங்குடியினர். அவங்க யாருன்னு பார்த்தா அவங்க கேனிபல்ஸ். கேனிபல்னால் என்ன? தன் இனத்தை தானே உண்ணுகின்ற தன்மையுடையவர்கள். அதாவது நரமாமிசம் சாப்பிட்றவங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ப கப்பலில் வந்து ஒதுங்குறவங்களெல்லாம் சாப்பிட்றக்கூடிய தன்மையுடையவங்க. சாதுகனை பிடிச்சி போகிறாங்க. அங்கே அந்த அரசன் உட்காந்துருக்கான். எலும்பு மலையாக இருக்குது, அது மேலே அவன் உட்காந்துருக்கான். அவன் பக்கத்தில் அவனுடைய மனைவி உட்காந்துருக்கான். கழுத்தில் மாலை போட்டிருக்கான். அது பூரா எலும்பு கூட இருக்குது. அவ அவளும் அவளும் உட்காந்துருக்கிறது ஆண் கரடியும் பெண் கரடியும் உட்காந்துருக்க மாதிரி இருக்கான். இப்போ இவனை ஒருத்தன் கிடச்சிருக்கான், நம்ம எல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த நேரத்தில் ஒரு அதிசயம் நடக்குதுங்க. என்ன அப்படின்னு கேட்டால், அதிசயம்னா உடனே ஒரு ஆகாயத்திலிருந்து ஒரு மின்னல் வந்தது, பூமி பிளந்து, அதெல்லாம் இல்லை. சாதுகன் அவங்க மொழியை பேச ஆரம்பிக்கிறான். எப்போவுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒரு நாட்டுக்கு நம்ம செல்வதாக இருந்தால் ஒன்று எல்லாரும் பே உலக மொழி பேசுகின்ற பொது மொழி நமக்கு தெரிந்திருக்க வேண்டும், அல்லது அந்த நாட்டார் பேசுகின்ற மொழி தெரிந்திருக்க வேண்டும். இப்போ ஆங்கிலம் உலகம் முழுவதும் போனால் தப்பிச்சுக்கலாம். அடுத்ததாக இருக்கிறது ஸ்பானிஷ். அது இதே போல் பிரெஞ்சு மொழி, பாரிஸ் போனோம்னா இந்த மாதிரி அந்தந்த நாட்டுக்குரிய மொழி இருக்கும். சாதுகன் அங்கே நாகர்கள் மொழி பேசின உடனே அவங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. உடனே என்ன பண்ணுறான் தெரியுமா? அவர்களை நட்பாக்கிக்கிட்டு உயிர்களை கொல்லக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அற்புதமாக எடுத்துரைக்கிறான். இந்த உடம்பு என்ன, உயிர் என்ன, அதில் அவன் சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒருத்தனை தூங்கிட்டு இருக்கிறப்ப எழுப்புனான்னா எழு எந்திரிச்சிட்றான். ஆனால் இறந்து போனவன் எழுப்புனா எந்திரிக்கலைன்னா அவன் உடம்புலேருந்து ஏதோ ஒன்று வெளியே போயிருக்குன்னு தானே அர்த்தம். இப்படி வரிசையாக சொல்லிட்டே வர்றான். சொல்லி அவர்களை அவன் அந்த நரமாமிசம் சாப்பிடுவதிலிருந்து மீட்டெடுப்பதாக அது வரலாறு வருது. அதோடு மட்டும் இல்லை, அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவனை உறவினனாக கருதி அவனுக்கு பொருள் கொடுத்து புது கப்பல் கொடுத்து அவனை ஊருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. தன் கணவன் இறந்திருக்க மாட்டான் என்று நம்பிக்கையோடு இருந்த ஆதிரை அவன் வந்து சேர்வதை பார்க்கிறாள் அப்படின்னு அந்த கதை முடியும்னு வச்சுக்கோங்களேன். இதில் நான் சொல்ல வந்த விஷயம் தெரிஞ்சுக்கங்க. எங்கே போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் நாம் அந்தந்த நாட்டினுடைய பகுதிகளிலே வாழத் தொடங்கிவிட்டோம் என்றால் தயவு செய்து அந்த மொழியை கற்றுக்கொள்ளுதல் நலம். இப்போ நம்ம நாட்டுக்கே வந்து பார்க்குறோம், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் சுற்றுலா வந்துட்டு போயிடலாம். ஆனால் வேலைக்குன்னு வர்றப்ப தமிழ் பேசிட்டாங்கன்னா நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. வடநாட்டு தலைவர்கள்லாம் இங்கே வந்து ரெண்டு வாரத்து தமிழில் சொல்லி ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடுறாங்கல்ல, பார்க்குறோம்ல. நம்ம மொழியை பார்த்து பேசின உடனே நமக்கு சந்தோஷம் வருது. அப்போ இதை ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல்லையே சாதுகன் கதை மூலமாக மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் இந்த கிளைக்கதையினுடைய அற்புதத்தை நாம் தெரிந்து கொள்கிறோம். எல்லா மொழிகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வதோடு மட்டுமில்லை, அதனை பயன்படுத்துகிற போதுதான் அதற்கு பெருமை ஏற்படுகிறது. தொடர்ந்து நல்ல நல்ல கதைகளை எல்லாம் நாம் காண இருக்கின்றோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.